டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோள பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பெட்டியுடைய முழு உரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய ட்ராக்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வாங்க வீடியோக்கில் போகலாம் யோதா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த சோள பெட்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த பெட்டி மெயினாக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் அடிக்கிற பயன்பாட்டுக்கு மட்டும்தான் வந்து பயன்படுத்த முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க ஓனர் ஒரே ஓனர் தான் குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின பெட்டி தாங்க நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டிதாங்க இந்த பெட்டி வந்து ஸ்பெஷலாக மக்காச்சோளம் அடிக்கிறக்காக மட்டும் பயன்படுத்துகிற பெட்டிங்க ஸ்பெஷல் டைப் பெட்டின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க பெட்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க சோளப்பட்டிட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்முடைய ட்ராக்டடிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டாக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே